ஸோ அப்படி இங்கிருந்து புஷ் பண்ணப்படுது. அப்படி புஷ் பண்ணப்படும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த மோட்டார் நல்ல ஹெவி ஆர்பிஎம்மா இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்பீடு நல்லா வருது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் சூப்பரா சப்போர்ட் பண்ணும். சில கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட் அப்படியே ஒரு சின்ன ஷேக் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதே ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணும். ஆனா இந்த கம்பெனில அப்படி இல்லை, நல்ல குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. நம்ம more than thirty five years company. நீங்க நம்மளுடைய ஹோம் பேஜுக்கு போங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்தே நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோங்கிறத ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ் நம்ம டெய்லி தினந்தோறும் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோங்கிற விஷயத்தையும் நீங்க வந்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, சம்மர் காலம் வந்து அப்படியே இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு. ஆனா நம்ம எல்லாருமே ரொம்ப பாடி ஸ்வெட்டிங் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாருடைய தேடுதலுமே பாருங்க, ஒரு டவர் ஃபேன், ஒரு ஏர் கூலர், ஒரு அழகான ஒரு டவர் ஃபேன், நல்ல குவாலிட்டியான ஒரு டவர் ஃபேன், நல்ல குவாலிட்டியான டவர் ஃபேனை பத்தி பார்ப்போம். இந்த சம்மருக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம். இந்த விஷயத்த நீங்க எப்படி வாங்குறது, எப்படி குவாலிட்டியா இருக்க மெட்டீரியலை வந்து கண்டுபிடிக்கிறது, அது ரிலேட்டடா நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்துக்கு வந்துடும். அதான் நண்பர்களை பாருங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. சீலிங் ஃபேன் இருக்குது, அப்புறம் டேபிள் ஃபேன் இருக்குது. அது என்ன டவர் ஃபேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சீலிங் ஃபேன் எப்பவுமே கொஞ்சம் வாமா தான் இருக்கும். ஏன்னா மேல வால் இருக்கிறதுனால அந்த சூரியனுடைய ரேஸ் எல்லாம் பட்டு எப்பவுமே வாமா இருக்கும். ஸோ அந்த வாமான காத்து தான் நம்மளை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் டேபிள் ஃபேன் பாருங்க, டேபிள் ஃபேன் ஆல்சோ பாருங்க, அங்க இருக்க காத்தை இங்க சக் பண்ணும், சக் பண்ணி இங்க புஷ் பண்ணுது நம்மளை நோக்கி. ஸோ என்னடா அப்போ அதுவும் இதுவும் ஒண்ணு தானே அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டுக்கும் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. அதாவது நண்பர்களே பாருங்க, இதுல இருக்கக்கூடிய மோட்டார் வந்து ஹை ஸ்பீடு மோட்டார், அப்படியே வெர்டிகலா உங்களுக்கு டிராவல் ஆகுது. வெர்டிகலா அப்படியே பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹைட்டுக்கு உங்களுக்கு ஏர் வந்து இங்க இருந்து புஷ் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் பாருங்க, என்னுடைய புஷ்ஷிங் டிஸ்டன்ஸ் பாருங்க, twenty five feet twenty five feet வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா இங்க இருந்து புஷ்ஷிங் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுல அந்த டேபிள் ஃபேனுக்கும் நம்ம இந்த டவர் ஃபேனுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு நல்ல வித்தியாசம், அதை தான் நீங்க கண்டுபிடிக்கணும். ஏன் அதுல இருந்து இது வந்து டிஃபர் ஆகுது, எப்படி ஒரு கூலிங் கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் தான். எப்பவுமே பாருங்க நண்பர்களே, ஒரு வெப்பமான காற்றை ஒரு குறுகிய ஸ்பேஸ்ல ஒரு சின்ன குழாய் வழியா ஒரு வெப்பமான காற்றை இந்த சைட்ல இருந்து அந்த சைடு வழியா நீங்க குறுகிய பிளேஸ்ல இன்சர்ட் பண்ணி இங்க இங்க இன்லெட் ஆகி அங்க அவுட்லெட் ஆகும்போது, அங்க இன்லெட் ஆகும்போது என்ன ஹீட் என்ன வார்ம் இருந்தோ அதனுடைய அவுட்லெட்ல பாருங்க அப்படியே கூலிங் ஆயிரும். ஸோ அதே டெக்னாலஜி தான் இங்க அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல இருக்க காத்து இந்த சைடு சக் பண்ணப்பட்டு இங்க புஷிங் ஆகுது. இந்த சைட்ல சின்ன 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 ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸ் வழியா இங்க இருக்கக்கூடிய காத்துகள் எல்லாமே இந்த சைட்ல வந்து அப்படியே உங்களுக்கு அதனுடைய வெப்பம் அதனுடைய ஹீட் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆகி இந்த சைடு கொஞ்சம் கூலா இந்த சைட்ல இருந்து இந்த மோட்டாரால் இங்க இருந்து இங்க பீச்சி அடிக்கப்படுது. ஸோ அப்படி இங்க இருந்து புஷ் பண்ணப்படுது. அப்படி புஷ் பண்ணப்படும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த மோட்டார் நல்ல ஹெவி ஆர்பிஎம்மா இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்பீடு நல்லா வருது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் சூப்பரா சப்போர்ட் பண்ணும். கம்பெனி சொல்றாங்க, கஸ்டமர் சொல்றாங்க அப்படிங்கிற கம்பெனிக்காரங்க சொல்றாங்க. இதனுடைய கன்சூமிங் வாட்டேஜ் பாருங்க, ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ். அதாவது பாருங்க, நம்மளுடைய ஃபேன் வீட்டில் சீலிங் ஃபேன் எப்படி பார்த்தாலும் ஹண்ட்ரட் வாட்ஸ் வரும். இது வரும் ஒரு ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த கம்பெனி பிராண்ட் விவோ ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ரக்கடா இருக்குது. இந்த மெயின்ஸ் கார்டு எல்லாம் பாத்தீங்கன்னா சில கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா குவாலிட்டியே இருக்காது. இதுல நல்ல குவாலிட்டியா போட்டிருக்காங்க, எந்த சூழ்நிலையிலும் ஃபால்ட் வரக்கூடாதுங்கிறக்காக. அதுக்கப்புறம் சில கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட் அப்படியே ஒரு சின்ன ஷேக் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதே ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணும். ஆனா இந்த கம்பெனில அப்படி இல்லை, நல்ல குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
நீங்கள் அந்த நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து சார் நம்பர் தான் பண்ணுவீங்க ஆதார் வேறு.
பிளஸ் பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஸ்விங் வேணாலும் நீங்க ஸ்விங் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு இதுல ஒரு ரெண்டு நாப் இருக்குது. மெயின்ஸ் கார்டை ஸ்ட்ரைட்டா நீங்க பிளக்இன் பண்ணி சுவிட்ச் அப் போட்ட உடனே ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க speed lower low low mid high அப்படி ஸ்பீடு வந்து எந்த ஸ்பீடு வேணுமோ நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சார்.
அதுக்கப்புறம் ஸ்விங் ஸ்விங் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக பாருங்க பார்த்தீங்கன்னா நீங்க அதை ஹேண்டில் பண்றதுக்கு யாராக இருந்தாலும் ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா, இதனுடைய குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, ரக்குடு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்ல உங்களுக்கு வெயிட் கிடைக்கும்.
எந்த காலகட்டத்திலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சம்மர்ல யூஸ் பண்றோமே, அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த வின்டர் இந்த ரெய்னிங் சீசன்ல யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னா அந்த மாதிரி சீசன்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க யூஸ் பண்ணும்போது பாருங்க, நீங்க வந்து நீங்க சம்மர்ல ஹைல வைங்க, மற்ற காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலும் பாத்தீங்கன்னா நீங்க அந்த லோயர் ரெண்டு இருக்கு பாத்தீங்களா, லோ ஸ்பீடு லோ இருக்கு இல்லையா, அந்த லோ மிட் ஹை இருக்கு. அந்த லோல நீங்க வைக்கும்போது மைல்டு அழகான காத்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு வின்டர் அண்ட் ரெய்னிங்ல. இந்த சம்மர்ல ஹை ஸ்பீட்ல வச்சிருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வரைக்கும் அமர்க்கலமா சப்போர்ட் பண்ணும். நல்ல ஒய்டு ஏரியா கவர் ஆகும். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க வந்து ஃபுல்லா ஓடுனா கூட எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது. ஹோல் நைட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, ஏன்னா மெட்டீரியல் வந்து ரக்குடு மெட்டீரியல், நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல். இந்த பிளாஸ்டிக் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அமைப்பா இருக்குது. ஸோ உங்களுக்கு நல் மற்றதை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்கும், நல்ல குவாலிட்டி இருக்குது. உங்களுக்கு ரேட் ஆல்சோ பாருங்க, நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு just two thousand two hundred rupees. இந்த மெட்டீரியல் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை ஜிபே அண்ட் your address. நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு நீங்க நீங்க உங்களுடைய அட்ரஸை கொடுக்கும்போது அனதர் ஃபோர் டு ஃபைவ் டேஸ்ல இந்த மெட்டீரியல் உங்க ஊருக்கு வந்துடும். உங்க ஊருக்கு மீன்ஸ் உங்க இடத்துக்கு வந்துடும். நிறைய பேர் என்கிட்ட சிஓடி உண்டா சிஓடி உண்டா அப்படின்னு கேட்கறாங்க. சிஓடி இல்லைங்க, நம்மகிட்ட அட்வான்ஸ் பேமெண்ட் அப்படின்னா போனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம more than thirty five years company. நீங்க நம்மளுடைய ஹோம் பேஜுக்கு போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்தே நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோங்கிறத ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ் நம்ம டெய்லி தினந்தோறும் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோங்கிற விஷயத்தையும் நீங்க வந்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நேரிலே பாருங்க. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, அவைல் பண்ணி நினைக்கிறீங்களோ, நீங்க ஜிபே பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃபோன்லேயே நேர்லயே வாங்க. பின்னால ஸ்க்ரீன் நம் ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளுங்க. தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.